முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க. அரசின் நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கமாக எடுத்துரைத்தும், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க. பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை கொண்டாடும் வகையிலும் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் முதலமைச்சர் ஆணைப்படி பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க. அரசின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடம் எடுத்துரைக்கவும், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை கொண்டாடும் வகையிலும் கழக அமைப்பு ரீதியாக செயல்படும் ஒன்றியங்கள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களை நேற்று முதல் 3 நாட்கள் நடத்திட வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏற்கனவே தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஆணைப்படி அ.இ.அ.தி.மு.க. சார்பில் தமிழகம் முழுவதும் நேற்று கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. ஆவடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக அவைத் தலைவர் திரு இ. மதுசூதனன், அமைச்சர் திரு எஸ். அப்துல் ரஹீம், கழக நாடாளுமன்ற குழு தலைவர் டாக்டர் பி. வேணுகோபால் உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர். தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் வேளச்சேரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக பொருளாளரும் நிதி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான திரு ஓ பன்னீர்செல்வம், நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் மற்றும் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி வரும் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை பொதுக்கூட்டத்தில் பேசியவர்கள் எடுத்துரைத்தனர். திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு நத்தம் இரா விஸ்வநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு உதயகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசின் சாதனைகளை அமைச்சர் உள்ளிட்டோர் எடுத்துரைத்தனர். தஞ்சையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர். வைத்தியலிங்கம் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ப. மோகன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். விழுப்புரம் ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திருமதி ப. வளர்மதி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், திரு எஸ். ராஜேந்திரன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். தர்மபுரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு பி. பழனியப்பன், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு காமராஜ் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு பி. தங்கமணி மற்றும் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் சின்ன தாராபுரத்தில் நடைபெற்ற கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு we. Senthil Balaji மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு MC Sampath மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்று பேசினர். கோவை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் குனியமுத்தூர், பொள்ளாச்சி ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் அமைச்சர் திரு SP Velumani மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். சென்னை கொருக்குப்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு TKM Chinnaiya, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு TG Venkatesh Babu உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்ட கழகம் சார்பில் நாகர்கோவிலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். கழக அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களும் வழங்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் டாக்டர் எஸ். சுந்தர்ராஜ், மாநகராட்சி மேயர் திருமதி கார்த்தியாயினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சாமுவேல்புரத்தில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு SP Shanmuganathan, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி சசிகலா புஷ்பா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சீர்காழி மற்றும் மயிலாடுதுறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் அமைச்சர் திரு KA Jayapal, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு RK Bharathi மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு முக்கூர் என். சுப்பிரமணியன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆரணியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செஞ்சி சேவல் ஏழுமலை மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்று அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி நகர கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு KT Rajendra Balaji உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். திருவள்ளூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் திரு சி. பொன்னையன், அமைச்சர் திரு BV Ramana மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். வேலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு KC Veeramani மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். நெமிலி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஈரோடு மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் சூரம்பட்டி நாள் ரோட்டில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு தோப்பு ND Venkatachalam, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வகுமார சின்னையன் மற்றும் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். புதுக்கோட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்று அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறினர். திருச்சி புறநகர் மாவட்ட கழகம் சார்பிலும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
திருப்பூர் மற்றும் மடத்துக்குளம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி வ. ஜெயராமன், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவன தலைவர் உடுமலை திரு கே. ராதாகிருஷ்ணன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் கழக மாணவரணி நிர்வாகிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மதுராந்தகம் ஒன்றிய கழகம் சார்பில் கருங்குழியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். மதுரை, கள்ளப்பட்டி, திருப்பரங்குன்றம், நிலையூர், சிந்தாமணி உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களில் மேயர் திரு ராஜன் செல்லப்பா, தலைமை கழக பேச்சாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றிய கழகம் சார்பில் அக்ரஹாரம் கிராமத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோ ஹரி மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். அம்பத்தூர், திருவொற்றியூர் உள்ளிட்ட இடங்களிலும் கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் இடையர்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மேயர் திரு கணபதி ப. ராஜ்குமார் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். ராமநாதபுரம் தேவிப்பட்டினத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் திரு அன்வர் ராஜா MP மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். அரியலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மா. சந்திரகாசி உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் பாளையங்கோட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ். முத்துக்கருப்பன், திருமதி விஜிலா சத்யானந்த், திரு மனோஜ் பாண்டியன், மேயர் திருமதி புவனேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.